வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு பிரபல செய்தித்தாளில் வந்து பார்த்தோன்னா முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அது என்ன செய்தி, எப்போ வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது பதிவை பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கான செய்தி என்ன, அதாவது அந்த பேப்பரில் என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். அது வந்துட்டு டாபிக் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டைட்டில் அதிர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதில் கொடுத்துட்டு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு முடிவில் தாய்மொழியான தமிழ் தமிழில் எண்பத்தைந்தாயிரம் பேர் ஃபெயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதியவர்களில் தாய்மொழியான தமிழ் பாடத்தில் எண்பத்தைந்தாயிரம் பேர் ஃபெயில் ஆகியுள்ளது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எண்பத்தைந்தாயிரம் பேர் ஃபெயில் ஆனது வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த பேப்பர் கட்டிங் நியூஸில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் ஆகிய பணியிடங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பேரை தேர்ந்தெடுப்பதற்கான போட்டித் தேர்வு முடிவுகள் கடந்த அக்டோபர் பன்னிரெண்டில் நடந்தன. இத்தேர்வுக்கான முதுநிலை பட்டதாரி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து எழுதினர். அதன் முடிவு நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டது. கட்டாய தமிழ் பாடத்தில் தேர்வில் எண்பத்தைந்தாயிரக்கு அதிகமான பேர் வந்து ஃபெயில் ஆகியுள்ளது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு பணிகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிய தெரிந்தவர்கள் வரும் வகையில் அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் கட்டாய தமிழ் பாடத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வில் மொத்தம் ஐம்பது மதிப்பெண்களுக்கான கட்டாய தமிழ் பாடத்தில் நாற்பது சதவீத, அதாவது இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டுமே தேர்ச்சி பெற முடியும். அப்படி தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பாட சார்ந்த விடைத்தாளை மதிப்பீடு செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி செகண்ட் பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இத்தேர்வில் எண்பத்தைந்தாயிரக்கும் அதிகமானோர், அதாவது முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் தேர்ச்சி பெறாமல் தோல்வி அடைந்துள்ளனர். தங்களது பிரதான பாடச் சார்ந்த தேர்வை இவர்கள் சிறப்பாக எழுதியிருந்தாலும் கூட அந்த விடைத்தாள்கள் திருத்தப்படாமல் இவர்கள் ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்விலிருந்து வெளியேற்றப்பட்டு உள்ளன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. முதுநிலை பட்டதாசிரியர் பணிக்கான அந்த போட்டித் தேர்வுகளை எழுதியவர்கள் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, கல்வியியல் பட்டப்படிப்பு என குறைந்தது மூன்று பட்டப்படிப்புகளை பெற்றவர்கள், குறைந்தது மூன்று பட்டங்களை பெற்றவர்கள், எம்பில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர்களும் இத்தேர்வை எழுதியுள்ளனர். போட்டித் தேர்வுக்கான கட்டாய தமிழ் பாடத் தேர்வினை கேள்விகள் பத்தாம் வகுப்பு நிலையில் தான் இருக்கும். ஆனாலும் நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் கூட எடுக்க முடியாமல் ஃபெயில் அடைந்துள்ளது.
கல்வியாளர்களே, தமிழ் ஆர்வலர்களே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த பேராகிராஃபில் நண்பர்களே, தமிழகத்தில் தமிழை ஒரு பாடமாக கூட எடுத்து படிக்காமல் பள்ளி படிப்பை முடிக்கும் நிலை உள்ளது. தமிழை இரண்டாம் பாடமாக எடுத்தால் கூட பல தனியார் பள்ளிகளில் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இதனால் தான் போட்டித் தேர்வுகளில் தமிழ் பாடத்திட்டத்தில் நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் கூட பெற முடியாது, அவர்கள் அவல நிலை ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. அதேமாதிரி பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர் கூட வந்து ஆசிரியர் பணியில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது அவங்க பாடத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, பட் இருந்தாலும் இப்போ வந்து அந்த பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணாமல் முடியாமல் அவங்களுடைய ப இது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி பார்த்ததும் என்னுடைய மனமும் ரொம்ப வருத்தமுற்றது. இருந்தபோதிலும் வருங்காலங்களில் போட்டித் தேர்வுக்கான அந்த தமிழ் தகுதி தேர்வினை தேர்வர்கள் கட்டாயம் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணி எழுதுங்க. ஏன்னா நம்ம தமிழகத்தில் இந்த தமிழ் தகுதி தேர்வை பாஸ் பண்ணலாம், கண்டிப்பாக நமக்கு தான் ஒரு அவமானம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை முடித்துக்கொள்கிறேன். வேறொரு பதிவினை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.